கத்தாரில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரில் விசா காலாவதியான நிலையில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் வெளியேறுவதற்கான கருணை காலத்தை கத்தார் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதாவது குடியுரிமை தொடர்பான சட்ட விதிகளை மீறுபவர்களுக்கு அல்லது நுழைவு விசாவின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட காலத்தை மீறி நாட்டில் தங்கியவர்களுக்கும் இது பொருந்தும். சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் மூன்று மாதங்களுக்குள் எந்தவிதமான அபராதமும் இன்றி நாடு விட்டு செல்ல முடியும். கத்தாரிலிருந்து வெளியேறுவதற்கு நேரடியாக ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லலாம் அல்லது உத்தியோகபூர்வ வேலை நாட்களில் பிற்பகல் ஒரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தேடல் மற்றும் பின்தொடர்தல் அணுகி குறிப்பிட்ட காலத்திற்குள் புறப்படும் நடைமுறைகளை செய்து கொள்ளலாம். இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு உள்துறை அமைச்சகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை பார்வையிடலாம்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.